திருமண விழாவில் கூட சீமானை விடாமல் துரத்தும் மீடியாக்கள் என்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்களுடைய திருமண இல்ல திருமண விழாவில் போய் பங்கேற்றிருக்காங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசும்போது, என்னை விட காளியம்மாளை பார்த்தா பலரும் வந்து பயப்படுறாங்க அப்படிங்கிறத பதிவு செய்தாங்க. இன்னும் காளியம்மாளை பற்றி தெரிந்த அத்தனை விடயங்களும் பதிவு பண்ணியிருந்தார். இன்னும் குறிப்பாக அவருக்கு வெளிநாடுகளில் இருந்து பேசக்கூடிய அத்தனை நபர்களும் முதலில் கேட்பது அண்ணனுடைய உடல்நலம் குறித்து பேசிட்டு அடுத்தபடியாக காளியம்மாள் நலமாக இருக்கிறார்களா அப்படிங்கிற அந்த கேள்வி எல்லாரும் முன்வைக்கிறாங்க. அந்த அளவிற்கு உலகத் தமிழர்கள் நேசிக்கக்கூடிய ஒரு மகளாக காளியம்மாள் வளர்ந்திருக்காங்க. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன இயக்கம் வைத்துக்கொண்டு மீனவ மக்களுக்காக போராடிக்கிட்டு இருந்த காளியம்மாள் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டுவிட்டு இவர் நமக்காக இருப்பார் என நம்பி திமுக அதிமுக மட்டுமே நம்பி கடந்த குடும்பம், காங்கிரஸை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த குடும்பம் அந்த இடத்த விட்டு வெளியில் வரணும்னு முடிவு செய்து தமிழ் தேசியம் என்ற கருத்தியல் தான் நமக்கு சரியாக இருக்கும்னு வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தமிழர்கள் மத்தியில் தெரியப்பட்டிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய அறிவுத்திறனும் மட்டும்தான். அதன் பிறகுதான் அதற்காக ஏணியாக இருந்த இந்த தமிழ் தேசிய கொள்கையை நம்மிடம் கொண்டு வந்த அண்ணன் சீமான் தான் நம்ம பதிவு செய்தாகணும். ஏன்னா அவர்களுடைய உழைப்புங்கிறது அளப்பரியது, மிகப்பெரியது. அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து நம்ம முன்னிறுத்துவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இது மாதிரி அத்தனை தலைவர்களையும் சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் சாட்டை துரைமுருகன் பேசுவார், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எனக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தலைவர்களை நான் உருவாக்கிட்டு போகணும், நான் இருக்கும்போதே அதை செய்யணும்னு அண்ணன் பதிவு பண்ணதெல்லாம் ஏதோ கேட்பதற்கே ஒரு வியப்பாக இருக்கிறது. ஒவ்வொருவரையும் தலைவராக பார்க்கிறார். காளியம்மாள் அவர்களும் ஒரு மிகச்சிறந்த தலைவியாக அண்ணன் பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு ஒரு தலைவனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விடயத்தையும் அண்ணன் சீமான் அவர்களும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. முன்பெல்லாம் எந்த ஒரு மீடியாக்களும் ப்ரெஸ் மீட் வைத்தா கூட சில க நேர தாமதமாகிறதெல்லாம் கிளம்பி போகிறது அப்படிங்கிறத கண்மூடாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போது ஒரு திருமண விழாவில் போய் சீமான் பேசுகிறாருன்னா கூட காத்திருந்து அதை எடுக்கிறதுக்கு பேசுகிறத என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நிற்கிறாங்க. அப்படின்னும் போது நம் மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதில் இருந்து இன்னும் அடுத்தடுத்து நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் வந்து கவனிப்பதற்கு ஊடகங்கள் தன்னால் ஓடி வராங்கன்னு போது மிகுந்த மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். முகப்புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். தாராளமாக பார்க்க விரும்புகிறவங்க பாருங்கள்.